வணக்கம், இது கேள்வி பதில் பகுதி. ரவிச்சந்திரன் கமெண்ட் செக்ஷனில் மூணு கேள்வி கேட்டு வச்சிருக்காரு. ஸோ ரவியோட செக்ஷன் தான் கேள்வி பதில் பதில் பகுதி தான் போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுனால அதோட என்ன பண்ணிடலாம் அப்படின்னா முடிச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு, ஸோ ரவி கேட்ட ஏழுலேருந்து அடுத்து எட்டு ஒம்பது பத்து இந்த மூணு கேள்வியும் ஒன்றாவே முடிச்சிட்டா ரவியோட கொஷின்ஸ் எல்லாம் முடிஞ்சிரும் அப்படின்னு நம்புகிறேன். போதும் ரவி, மறுபடியும் கமெண்ட் பாக்ஸில் என்ன பண்ணாதீங்க அப்படின்னா கேள்வி எதையும் போட்டு வச்சிடாதீங்க. இன்னும் எனக்கு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினாலு கேள்விக்கு பே பதில் சொல்ல வேண்டிய வேலை இருக்குது. அது போக இது உங்களுக்கு பின்னாடி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு கேள்வி என்னென்னா ரெக்கார்டிங்கில் வர வேண்டியது இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட எனக்கு இதுவே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு செவன்டீன் கொஷின்ஸ் என்ன வரணும் அப்படின்னா வர வேண்டியது இருக்குது. ஸோ நம்ம அதை பார்க்கலாம். உங்களின் கேள்விகளுக்கு நன்றி. நீங்கள் சேவையாற்றியதற்கு சந்தோஷம். போதும், விட்டுருங்க, கேள்வி கணையால் என்னை தாக்காதீங்க. சரி வாங்க, உங்களோட எட்டாவது கேள்விக்கு போகலாம். எத்துறைக்கும் புதிதாய் வருகிறவர்கள் அத்துறையை பற்றி புரிந்து கொள்ள, அத்துறையின் சூட்சமத்தை அறிய சற்று சிரமப்படுவார்கள். ஆனால் அத்துறையிலேயே அனுபவம் வாய்ந்தவர்கள் பல ட்ரிக்ஸ்களை தெரிந்து வைத்துக்கொண்டு நெளிவு சுழிவுகளை அழகாக கையாள்வார்கள். அப்படி எழுத்துத்துறையிலும் ஏதும் ட்ரிக்ஸ்கள் உண்டா? உண்மையாலுமே உண்டு. ரெண்டு மூணு ட்ரிக்ஸ் எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லா ரைட்டர்ஸும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ அதில் ஃபஸ்ட்டு ட்ரிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்ன கமெண்ட் பண்ணாலும் கண்டுக்கூடாது. என்ன கமெண்ட் பண்ணாலும் கண்டுக்கவே கூடாது. அதாவது கதைக்காக வர கமெண்டை நீங்கள் என்ன பண்ணணும்னா சீரியஸ் எடுக்கணும். பட் இந்த கதை எழுதுகிற ஆள் இப்படித்தான் அப்படித்தான், அவங்க அவ்வளோதான் மென்டாலிட்டி, அவங்களுக்கு அவ்வளோதான் மெச்சூரிட்டி, அவங்க அவ்வளோதான் இது பண்ணிக்கிறாங்க. இங்கே எல்லாரும் எல்லாமே தெரிஞ்சுட்டெல்லாம் வரது கிடையாது. எல்லாருமே தப்பு செய்வாங்க தான். எல்லாருக்குமே என்ன உண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் உண்டு தான். ஸோ அதனால் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா உங்களை கமெண்ட்ஸ், அதாவது ஒருத்தருடைய வார்த்தைகள் என்னன்னு பண்ணக்கூடாது, நம்ம விமர்சனங்கள் எதையும் இது பண்ணக்கூடாது. அதே மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்ஸ், செகண்ட் ட்ரிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் கமெண்ட் உங்கள் கதைக்கு வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு சந்தோஷப்படுங்க. ஏன்னா உங்களோட சரியை சொல்கிறதுக்கு உங்கள் பக்கத்தில் யார் இருக்காங்களோ இல்லையோ, உங்களோட தவறை சொல்கிறதுக்கு யாராவது பக்கத்தில் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படணும். ஸோ இது ஒரு பெரிய ட்ரிக்கு. இந்த விமர்சனத்தை கையாளுறதுங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே ட்ரிக்கான ஒரு விஷயந்தான். அதுக்கடுத்து இன்னொரு ட்ரிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய எழுத்தை பாதுகாக்கிறது. அதாவது நம்ம எங்கே எழுதுனாலும் திருடுறதுக்கு ஒரு கூட்டம் உண்டு அப்படின்னு சொல்லுவோம்ல. அப்படி நான் யூடியூப்பில் போட்டால் என் கதையை எடுத்து யூடியூப்பில் யாராவது ஒருத்தர் எனக்கு முன்னாடியே ஒருத்தர் ஆடியோவாக போட்டு விட்டுறது. நான் எங்கேயாவது எழுதுனா கதையோட பேரையெல்லாம் போட்டு கிண்டலில் போட்டு சம்பாதிக்கிறது. நம்ம எழுதின கதைக்கே என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா கேரக்டர் நேமாக மாற்றிட்டு அதே சைட்லேயே என்னன்னு பார்த்தீங்கன்னா காப்பி பேஸ்ட் பண்ணி கதை எழுதுறதுக்கெல்லாம் கூட ஆளுங்க இருக்கிறாங்க. நானே நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்கிறேன். அதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ உங்களோட எழுத்தை நீங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாதுகாத்துக்கிறது உங்களுக்கு மட்டுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான காப்பி ரைட்ஸ் இருக்கிறது.
என்னோட கதை நான் எங்கே வேணாலும் போடுவேன், எப்போ வேணாலும் ரிமூவ் பண்ணிப்பேன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்பவுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா பாதுகாப்பான விஷயம். ஸோ க உங்களோட கதையை நீங்களே என்னன்னு பார்த்தீங்கன்னா காப்பிரைட் பண்ணி ஓன் பண்ணி பத்திரமா வச்சுக்கிறது அப்படிங்கிறது எழுத்துல இருக்கிற எல்லாருக்கும் என்ன சொல்கிறது, சின்ன குட்டி குட்டி ரைட்டர்ஸுக்குன்னு மட்டும் இல்லை, பெரிய பெரிய ஜாம்பவான் ரைட்டர்ஸுக்குமே என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னுமே கைவராத கலை அது. அந்த ட்ரிக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னுமே கை வரல. எப்படியாவது ஏதாவது ஒரு கதையை திருடி எங்கேயாவது என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா வேலை பார்த்து வச்சிடுறாங்க. நிறைய பேர் அதனால நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. நானும் பாதிக்கப்பட்டிருக்கிறேன். என்னுடைய தாரையடி எனக்கு பிடிஎஃபாக சுற்றுகிறது, நாயகன் பிடிஎஃபாக சுற்றுகிறது. என்ன செய்யறதுன்னு தெரியல சார். இந்த பிடிஎஃப் திருட்டு, யூடியூப் திருட்டு, இதையெல்லாம் எப்போ என்ன சொல்கிறது அப்படின்னா சரி செய்யறதுன்னு எங்களுக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா தெரியல. ஸோ அப்புறம் முக்கியமான மூணாவது ட்ரிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா விளம்பரம் பண்ண தெரியணும். ஒரு பொருளை கூவி கூவி என்னன்னு பார்த்தீங்கன்னா விற்க தெரியணும். அப்படித்தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா எழுத்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஆயிடுச்சு. அதாவது எத்தனை பெரிய விஷயத்தையும் வேணாலுமே நீங்கள் சொல்லிடுங்களேன், ஆனால் உங்களுக்கு மார்க்கெட்டிங் ட்ரிக்ஸ் தெரியல அப்படின்னா உங்கள் புக்கு ஒரு இம்மி கூட நகராது, யாரும் வாசிக்க மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக என்ன தெரியணும்னு பார்த்தீங்கன்னா இப்போது செல்ஃப் டப் அடித்து மார்க்கெட்டிங் ட்ரிக்ஸ் தெரியறது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களை மறுபடியும் மறுபடியும் திருப்பி உங்கள் வாசகர்கள்கிட்ட பதிவு செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா மிக மிக முக்கியமானது. ஸோ இதெல்லாம் முக்கியமான ட்ரிக்ஸ். எனக்கு தெரிஞ்சு நான் இந்த ட்ரிக்ஸ் எல்லாம் தான் என்னென்ன இது பண்ணுறேன். அப்புறம் இன்னமும் ட்ரிக்ஸ் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுதிக்கொண்டே இருங்கள். உங்கள் வாசகர்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஏதாவது புதுசாக ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்துட்டே இருக்கணும். நீங்கள் அவங்க ஃபேவரட் ரைட்டர் அப்படின்னா அவங்க கேக் அவங்களோட நாடி துடிப்பு தெரியும்னு சொல்லுவோம்ல. ஃபஸ்ட்டு எனக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா கிடைச்ச அட்வைஸ் இது ஒரு பெரிய ரைட்டர்கிட்ட இருந்து. யார் அப்படின்னு பேரெல்லாம் சொல்ல மாட்டேன், அந்த ரைட்டர் பேரெல்லாம், ஓகேவா? ஸோ எனக்கு என்னோட குருஜி சொல்லி கொடுத்தது இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உங்களோட ரசிகரோட பல்ஸ் உங்களுக்கு தெரியணும். அவங்களுக்கு நீங்கள் எந்த மாதிரி கதை எழுதுனா பிடிக்கும் அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு முதல் ரெண்டு மூணு கதையை அவங்களுக்கு என்டர்டைனாக என்ன பண்ணுங்கன்னா கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் கருத்துக்களை எல்லாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா சொல்கிறீங்கன்னா புதுமை புகுத்தி என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும் அப்படின்னு சொல்லி என்னென்ன சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் என்னோட ரைட்டிங் என்ன சொல்கிறது இந்த ரைட்டிங் ஜேர்னியில் கற்றுக்கிட்ட ட்ரிக்ஸு, ஓகேவா? என்ன ரவி இப்படி ஒரு சிக்கலான கேள்வி கேட்டு வச்சிருக்கிறீங்க? ஸோ ரவியோட ஒன்பதாவது கேள்வி, ஸ்பேனர் பிடிச்சவன்லாம் மெக்கானிக் என்று சொல்வது போல ரெண்டு வார்த்தைகளை கோர்வையாக எழுதிவிட்டு நானும் எழுத்தாளர் நானும் எழுத்தாளர் என்ற கேட்டகரியில் வரும் எழுத்தாளர்களை பற்றிய தங்கள் கருத்து. நீங்கள் வாசகராக இருக்கிறதுனால நான் இந்த கேள்விக்கு பதிலை வந்து எழுத்தாளராக இருந்து சொல்கிறேன். எழுத்துக்கான அங்கீகாரம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ரொம்ப கம்மி. எழுத்தாளர்களுக்கு இருக்கிற பிரச்சனை அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம். இங்கே என்ன சொல்கிறதுன்னா, எழுதுறது அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சாதாரண விஷயம் இல்லை. ரெண்டு வார்த்தை கோர்வையாக எழுதுறதா இருந்தாலும் சரி, ரெண்டாயிரம் வார்த்தை கோர்வையாக எழுதுறதா இருந்தாலும் சரி, எழுதணும் அப்படிங்கிற எண்ணம் வர்றதே என்னன்னு பார்த்தீங்கன்னா பெரிய விஷயம். எழுதுகிற எல்லாருமே எழுத்தாளர்கள் தான். எழுதா எழுதாமல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அதாவது என்னுடைய கருத்தை, என் மன கருத்துக்களை நான் யாருக்கும் எந்த கஷ்டமும் இல்லாமல் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொது வெளியில் என்னால் வைக்க முடியும், எல்லா விமர்சனங்களுக்கும் என்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா தாக்கு பிடிக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தனி மென்டாலிட்டி. ரைட்டர்ஸ் எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரைட்டர்ஸ்ன்னு சொல்கிற ஆளுங்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாதாரண ஆளுங்கள்லாம் கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சின்னதாக ஒரு குட்டி இன்சிடென்ட்லேருந்து ஒருத்த வார்த்தையிலேருந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கட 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 கடன்னு எழுத்த வச்சு என்ன பண்ணிடுவாங்கன்னா ஒரு கோபுரமே கட்டிடுவாங்க. நீங்கள் கற்பனையிலையும் கூட யோசிக்காத விஷயங்களை அவங்க எழுத்துல என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருப்பாங்க அவங்க கண்ணு முன்னாடி. ஸோ ரெண்டு வார்த்தை எழுதினாலும் அவங்க எழுத்தாளர்கள் தான் என்னை பொறுத்த வரைக்கும். ரெண்டாயிரம் வார்த்தை எழுதினாலும் எழுத்தாளர்கள் தான். யாரெல்லாம் பேனா பிடிச்சி என்னுடைய மன கருத்தை இன்னொருத்தர்கிட்ட என்னன்னு பார்த்தீங்கன்னா பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சி எழுதுறீங்களோ அவங்க எல்லாருமே எழுத்தாளர்கள் தான். எழுத்து அப்படிங்கிறது பெரிய ஆயுதம். அந்த எழுத்தோட பொறுப்பை தெரிஞ்சுக்கிட்டு எழுதுறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் ரொம்ப நலம் பயக்கிற விஷயம். It's a beautiful code ஒன்று இருக்குது. எழுதுறவனுக்கும் எழுதாதவனுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டால் எழுதுறது தான். யாரெல்லாம் எழுதுறீங்களோ அவங்க எல்லாருமே எழுத்தாளர்கள் தான். வரலாற்றை பொறுத்த வரைக்கும் படைப்பாளர்கள் தான் ரொம்ப முக்கியமானவர்கள். அவர்களால் தான் அக்காலத்தில் மக்கள் எவ்வாறு வாழ்ந்தனர், எவ்வாறு ஆட்சி புரிந்தனர் என்று தெரிந்து கொள்ள முடிகிறது. அதே போல வருங்காலத்திற்கு இன்றைய படைப்பாளர்கள் முக்கியஸ்தர்களாக இருப்பார்கள் எனும்போது அவர்களின் கடமை இதுவென தாங்கள் கருதுவது யாது? அதே கதை தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா it's history repeats அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே தான். வரலாற்றை பொறுத்த வரைக்கும் படைப்பாளர்கள் தான் முக்கிய முக்கியமானவர்கள். ஆமாம், படைப்பாளர்கள் தான் முக்கியமானவங்க. அவங்க தான் இப்போ இந்த காலத்து மக்கள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நூறு எழுத்தாளர்கள் ஆன்டி ஹீரோ ஸ்டோரி எழுதுறதை தவிர்த்து மற்ற எல்லாருமே என்னன்னு பார்த்தீங்கன்னா இந் இப்போ இப்போ இருக்கிற சமூகம் எதையெல்லாம் கடந்து போயிட்டுருக்கு அப்படின்னு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு எழுதுறாங்க. முன்ன சில உணர்வுகளை வெளியே பேசுறதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா பயந்துட்டு இருந்த காலமெல்லாம் மாறி இப்போ நிறைய உணர்வுகளை என்னன்னு பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிருக்காங்க, பக்குவங்களை பேச ஆரம்பிச்சிருக்காங்க, மனித சிக்கல்களை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா படைப்பாளர்கள் முன் முந்தைய படைப்புகளுக்கும் இப்போ இருக்கிற படைப்புகளுக்குமே என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய என்னன்னு பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இதே தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா வருங்காலத்துலேயும் தொடரணும் அப்படின்னு என்னென்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா முன்னாடி பெண் கல்வி, பெண்ணுக்கான என்னன்னு பார்த்தீங்கன்னா சுதந்திரம், இதை பற்றி பேசுகிறதெல்லாம் என்னென்னா கம்மியாக இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா நிறையா பேசுகிறோம் அதை பற்றி. ஏன் இப்போது முன்னாடி ஆண்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அப்யூஸ் நடந்தால் அதை பற்றி நம்ம பேசுனதே கிடையாது. இப்போ ஆண்களுக்கு, ஆண் குழந்தைகளுக்கு நடக்கிற அப்யூஸையும் கூட என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா வாய் திறந்து பேசுகிறோம். மீட்டு சமூகமாக என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளது இருக்குது. அதை பற்றி என்னன்னு பார்த்தீங்கன்னா தைரியமாக பதிவு செய்கிறோம். இது எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா படைப்பாளர்களோட கடமை தான். எல்லா மூல முடுக்குல இருக்கிற பிரச்சனையும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா படைப்பாளர்கள் பேசுகிறாங்க, எழுத்துக்கள் பேசுது. இதே தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா வருங்காலத்துலேயும் தொடரணும். இதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா படைப்பாளர்களுக்கான கடமை அப்படின்னு சொல்லி நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா சொல்லுவேன். Thanks Ravi, உங்களோட கேள்வி பதில் செக்ஷன் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்சாச்சு. ஹோப் நீங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லா கேள்விக்கும் நான் சரியாக பதில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். Thanks.